சோதனை உண்டு, எல்லாருக்கும் கஷ்டங்கள் உண்டு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஒரு சாமியார் அரண்மனையினுடைய மாடி முற்றத்தின் கீழே இருந்த ஒரு திண்ணையிலே போய் படுத்தார். மேலே இருந்து ராஜா ராணியோடு உற்சாகமாக பேசிக் கொண்டிருந்த பள்ளி அறையிலே பழங்களை உரித்து சாப்பிட்டு விட்டு அந்த தோலை வெளியில தூக்கி எறிந்து கொண்டே இருந்தார். அந்த தோல் இந்த சாமியார் மேல வந்து விழுந்தது. இவருக்கு பசி, வேற வழி இல்லாமல் இந்த தோலை எடுத்து சாப்பிட்டு கொண்டே இருந்தார். அதை பார்த்தா நாலு சேவகன், ராஜா போட்ட தோலை இந்த சாமியார் சாப்பிடுவதாவது என்று அவனை கூட்டிக் கொண்டு கைது செய்து கொண்டு போய் ராஜா முன்னாலே நிறுத்தினான். மகாராஜா, நீங்கள் சாப்பிட்ட பழத்தினுடைய தோலை இந்த இவன் எடுத்து சாப்பிட்டான், பாருங்கள் இவனை என்று. உடனே ராஜாவுக்கு கோபம் வந்து அவனை சவுக்காலே அடிக்க சொன்னார். அவன் அந்த அடி வாங்க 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 சிரித்தான்.